இப்போ பிரபஞ்சம் துலாம் ராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? வாங்க டேரட் கார்டு எடுக்கலாம். ஒன்று இந்த பாருங்க, இந்த கார்டு தான் வந்திருக்காங்க. டேரட் கார்டு என்ன கார்டு? வாவ், டென் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். கல்யாணம் ஆகிடுச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் பாசமாக தான் இருக்கிறோம், குழந்தைங்க கூட தான் இருக்கிறோம், எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக தான் இருக்கும். பொருளாதாரம் தேவையான பொருளாதாரம் இருக்குது. அப்படின்னாலும் எப்போ இருந்தாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் wherever you are, you have enough space to grow your life. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவெல்லாம் சண்டையில் பிரிஞ்சு போன அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சித்தப்பா மாமா, தாத்தா பாட்டி யாராவது இருந்தாலும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக நடத்த ஆரம்பிச்சிருவீங்க இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த டேரக்டர் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலை நீங்கள் உயர்றதுக்கு, உங்கள் குடும்பத்தோட ஃபேமிலியோட உயர்வதற்கு நிலை உங்கள் நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதை கிராப் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோட சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோம். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நம்ம ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமே பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எதை பேஸ் பண்ணால் two thousand twenty six new year, புது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நார்மலாக டேரட் கார்டு மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? டேரட் கார்டு வந்து நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனது. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய இந்த டேரட் கார்டு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன்கள் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். நார்மலாகவே டேரட் கார்டு அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது சாதாரண ஒரு கார்டு, ஒரு அட்டை, இதில் என்னங்க பலன்கள் இருக்குன்னு கேட்குறீங்களா? இதில் வந்து இதில் பலன்கள் சாதாரண ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி தான் படம் இருக்குது. ஆனால் இந்த டேரட் கார்டுங்கிறது நம்ம யார் டேரட் கார்டு ரீட் பண்ணுறாங்களோ அவங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கும்போது அவங்களுக்கு பிரபஞ்சமே அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு டேரட் கார்டுமே ஒரு ஒரு ஏஞ்சல் கூட சம்மந்தப்பட்டது. ஒரு ஒரு ஏஞ்சலுமே அவங்க அந்த டேரட் கார்டுக்கான ஏஞ்சல் யாரோ அவங்க வந்து கனெக்ட் பண்ணி இவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கார்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இது என்ன கார்டுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் ஆஃப் பென்டகல்ஸ்னு ஒரு கார்டு இருக்குது. இந்த கார்டு எடுக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு வித பலன்கள் இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற மாதிரி பலன்கள் இருக்கும். கார்டு ஒன்று தான், அதில் இருக்கக்கூடிய படங்கள், இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க. இது பேலன்ஸாக இருக்கிறதுக்குன்னு ஒரு ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், நீங்கள் வாழ்க்கையிலேயே எப்பயுமே பேலன்ஸாக இருங்கன்னு சொல்லி வரும். ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், இதில் வந்து உங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு நிறைய பண உதவி கிடைக்கும்னு வரும். ஒருத்தருக்கு என்ன திறமை வரும், நீங்கள் எனக்கு வேண்டுங்க கேட்டால் தான் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி வரும். ஆக மொத்தம் படங்கிறது இதில் இருக்கிற ஃபோட்டோங்கிறது ஒன்று. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டேரட் கார்டில் இருந்து பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் அதற்கான பலன்கள் கிடைக்கும். இந்த டேரட் கார்டு ரீட் பண்ணுறதுக்கு உங்களை நாள், நட்சத்திரம், பிறந்த தேதி எதுவுமே தெரியணும்னு அவசியம் கிடையாது. எல்லா ப்ராப்ளத்துக்கும் இதில் சொல்யூஷன் உண்டு. உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அந்த ப்ராப்ளத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளம் சொல்யூஷன் வேணும்னா நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பேசுங்க. நிச்சயமாக உங்கள் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக கொடுக்கறது ரெடியாக இருக்காங்க.
சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது ராசி, ப ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பிரபஞ்சம் துலாம் ராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? வாங்க டேரட் கார்டு எடுக்கலாம். ஒன்று இந்த பாருங்க, இந்த கார்டு தான் வந்திருக்காங்க டேரட் கார்டு. என்ன card? Wow, ten of cups. Ten of cups அப்படின்னாலே சூப்பராக இருக்குது பாருங்கள். பத்து கப்பு இருக்குது, கோப்பைகள் இருக்குது, அங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க. இதோட அர்த்தம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தா, துலாம் ராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை நீங்கள் சப்போஸ் கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் இனிமேல் கல்யாணம் ஆகிவிடும். கல்யாணம் ஆகி வீட்டில் பிரச்சனைகளாக இருந்தால் நீங்கள் கணவன் மனைவி பசங்களாம் சந்தோஷமாக இருப்பீங்க. சப்போஸ் கல்யாணம் ஆகி குழந்தை உங்களுக்கு பிறக்கலாம், இனிமேல் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. ஏற்கனவே நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். கல்யாணம் ஆகிடுச்சு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் பாசமாக தான் இருக்கிறோம், குழந்தைங்க கூட தான் இருக்கிறோம், எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக தான் இருக்கும், பொருளாதாரம் தேவையான பொருளாதாரம் இருக்குது. அப்படின்னாலும் எப்போ இருந்தாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் wherever you are, you have enough space to grow your life, yourself. சரிங்களா? இன்னும் உங்களை ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். உங்கள் பசங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கம் அதிகமாகும். மேபி நீங்கள் சொந்த வீடு வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். வீடு காமிக்கிறாங்க, சொந்த வீடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் சொந்த வீட்டில் தாங்க இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னொரு வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னொரு லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வருஷம் எப்படி தெரியுமா இருக்கு? மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, செலப்ரேஷனாக, ஜாலியாக, ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னது? உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் பசங்க, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன் தங்கச்சி, உங்கள் அப்பா, இவங்க கூட வந்து ஒரு ஒற்றுமையாக இருங்கள். இதுவரையிலும் நீங்கள் யாரு கூட சண்டை போட்டிருக்கீங்க, ஹஸ்பண்டோட பிரிஞ்சிருக்கீங்க, சேர்ந்துருவீங்க. புரியுதுங்களா? இது எங்கள் அண்ணன் கூட சண்டை போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, நான் அவங்ககிட்ட பேசவே இல்லை. பேசுங்க, மன்னிக்கவே மாட்டேன்றாங்க. நீ அவங்க மன்னிக்கணும் அவசியம் இல்லை, நீங்கள் மன்னிச்சிருங்க அவங்கள. குடும்ப உறவுங்கிறது அவ்வளோ ஒரு விஷயங்க. ஒரு உதாரணம் இப்படி யோசிச்சு பாருங்களேன். உங்ககிட்ட பத்து கோடி ரூபாய் இருக்குது, சரிங்களா? பத்து கோடி ரூபாய் இருக்குனாலே அந்த வீடு எப்படி இருக்கும்? அதில் பத்து பேர் வேலைக்கு இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, பெரிய கார் இருக்குது, அதுக்கு தனியாக டிரைவர் வச்சுருக்கீங்க, எல்லாமே இருக்குது, எவ்ரி திங் தேர். அவ்வளோ பெரிய வீடு, வீட்டு வேலைக்காரங்களை தவிர உங்களை தவிர வேறு யாருமே இல்லை, உறவுகள் யாருமே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கணும் உங்கள் லைஃபு. கற்பனை கூட பண்ண முடியலல்ல. அட போங்க, உறவுகள் எல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பா இருப்பேன். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கலாம், ரெண்டு நாள் சந்தோஷமாக இருக்கலாம், மூணாவது நாள், நாலாவது நாள் என்னப்பா அது யாருமே நம்மகிட்ட பேச மாட்டேன்றாங்க. ஃபோன் இருக்குது, யாருமே ஃபோன் பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணலாம், யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. நோபடி சார், என்னோடய உறவுகள் யாருமே இல்லை. எப்படி இருக்கும் தெரியுமா? இருக்கும் தனிமை, அனாதை மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பணம் இருக்குதுங்க, கோடி கோடியாக பணம் இருக்குதுங்க, எல்லாமே இருந்தும் அந்த தனிமைங்கிறது அவ்வளோ கொடுமையானது.
புரியுதுங்களா? அப்போ உறவுகள் நிச்சயமாக எல்லாருக்கும் தேவை. எல்லாருக்கும் உறவுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். நம்ம உடனே கேள்வி கேட்போம், நம்ம இன்னைக்கே வரலையே, அது எப்படி நாளைக்கு போகணும்? பணம் நமக்கு வருங்க, ஆனால் உறவுகள் பணத்துக்காக நீங்கள் எந்த உறவுகளையும் இழந்து விடாதீர்கள். புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? பணத்தை முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்காக உறவுகளை சேல்ஸ் பண்ணி பணம் வரணும்னு நினைக்காதீங்க. நமக்கு பணம் தேவை தான், ஆனால் உறவுகள் அதை விட தாண்டி தேவை. சரிங்களா? அப்போ துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவெல்லாம் சண்டையில் பிரிஞ்சு போன அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சித்தப்பா மாமா, தாத்தா பாட்டி யாராவது இருந்தாலும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக நடத்த ஆரம்பிச்சிருவீங்க இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக சொல்ல வருது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை முழுமை அடைகிறது, உறவுகளால் முழுமை அடைகிறது. அப்போ சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு மகிழ்ச்சியான சிறப்பான வாழ்க்கை, அதுவும் குடும்ப வாழ்க்கை மிகவும் சூப்பராக இருக்க ஆரம்பிக்குது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலை நீங்கள் உயர்றதுக்கு, உங்கள் குடும்பத்தோட ஃபேமிலியோட உயர்வதற்கு நிலை உங்கள் நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதை கிராப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நிலையை உயர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோட சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோம். வாழ்க வளமுடன்.